Hi hello, welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் 10 இனியவை கூறல்ல இருந்து குறள் எண் 91 பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த அதிகாரத்தினுடைய விளக்கம். இனியவை கூறல் அப்படின்னா வந்து இனிய சொற்களை பேசுதல். இனிய சொற்களை பேசுவதனால நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள், அதனுடைய சிறப்பை பத்தி திருவள்ளுவர் வந்து இந்த அதிகாரத்தில் உள்ள 10 குறள்லையும் சொல்லியிருக்காருங்க. அதுல உள்ள முதல் குறள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இன்சொலால் ஈரம் அளைஇப் படிறிலவாம் செம்பொருள் கண்டார்வாய்ச் சொல். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? இன்சொலால் அப்படின்னா வந்து இனிய சொற்கள், ஈரம் அப்படின்னா வந்து அன்பு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அளைஇ படிறிலவாம், அளைஇ அப்படின்னா வந்து கலந்து, படிறுனா வந்து வஞ்சனை, இலவாம் அப்படின்னா இல்லாதவையாம், படிறிலவாம் அப்படின்னா வஞ்சனை இல்லாதவையாம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். செம்பொருள் அப்படின்னா வந்து உண்மை பொருள், கண்டார் அப்படின்னா உணர்ந்தவர், வாய்ச்சொல் அப்படின்னா வந்து வாய்மை சொல்லுன்னு எடுத்துக்கலாம், இல்லைன்னா உண்மை சொல் அப்படின்னு சொல்லியும் எடுத்துக்கலாம். இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு இன்சொல் பேசுகின்றவர்கள் வந்து சொற்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அன்பு கலந்து வஞ்சனை இல்லாம இருக்குமாம். அதை பேசுகிறவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. மெய் பொருட்களை, அதாவது உண்மை பொருட்களை வந்து தெரிந்தவர்களினுடைய உண்மை சொல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து இந்த குறள்ல சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்தரலாம். இன்சொலால் ஈரம் அளைஇப் படிறிலவாம் செம்பொருள் கண்டார்வாய் சொல். நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.